இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. லொக்கேஷன் வந்து மதுரையில் தான் இருக்குது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. லீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 லட்சம். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் வச்சுருக்காங்க. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு கட்டி ஒரு 2 வருஷம் இருக்கும். வீடு நீட்டான வீடு, புது வீடு தான். யாருக்கு தேவைப்படுதோ விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. நீங்கள் ஃபோன் பண்ணுறப்ப நாங்கள் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் எப்படியாவது கொடுத்துருவோம். நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி முடிச்சுக்கலாம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட் வந்து 8 லட்சம். வீடு இருக்க லொக்கேஷன் வந்து மதுரை வாகை குளத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க.